ஓ என் இயேசுவே, நான் உம்மை நேசிப்பதாலும் பாவிகள் மனம் திரும்பவும் மரியாயின் மாசற்ற இருதயத்துக்கு இழைக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாகவும் இந்த பரித்தியாகம் செய்கிறேன் என சொல்ல வேண்டும் என சொன்னார். இப்படியாக பாத்திமா அன்னை அங்கே காட்சி தந்து மரியாயின் மாசற்ற இருதயத்தின் மீது அனைவரும் பக்தி கொள்ள வேண்டும் என்று ஆறு முறை காட்சி கொடுத்து விடுத்த செய்தி என கூறினார். இது பாத்திமா மாதா காட்சி கொடுத்த ஆறு காட்சிகளை பற்றியது. ஆலயம் தொழுவது சாலமும் நன்று, ஆலயம் இல்லா ஊர்களில் குடியிருக்க வேண்டாம் என்ற உண்மை. காந்திபுரம் என்ற இடத்தில் புதர்களும் கரடு முரடான பகுதியில் பாத்திமா அன்னை ஆலயம் உருவாக்கப்பட்டது ஒரு சாதனை என்றே சொல்லலாம். ஒரு காலத்தில் தொடர்வண்டி நிலையம் என்றால் அது காந்திபுரம், பெரிய பெரிய கடைகள் என்றால் அது காந்திபுரம், இப்படி சொல்லலாம். ஆனால் அங்கே இப்போது பாத்திமா அன்னை ஆலயம் அபிஷேகத்திற்கு பிறகு அபரிவிதமான வளர்ச்சி பெற்றிருப்பது தனி சிறப்பு. இதை யார் செய்தார்கள் என்றால் கப்புச்சின் துறவிகள் தான் செய்தார்கள். இந்த கப்புச்சின் தந்தையர்கள் தான் மிதிவண்டிகளிலும் வாகனங்களிலும் சென்று இறைப்பணி ஆற்றினார்கள். காந்திபுரத்தில் பாத்திமா அன்னை ஆலயம் எழுப்பப்பட்ட காலத்தில் கத்தோலிக்க மக்களின் எண்ணிக்கை வளர்பிறை போன்று வளர்ந்து கொண்டே சென்றது. பாத்திமா அன்னையின் முதல் குழந்தை ரத்தனபுரி. அங்கே நாலாயிரம் இறை மக்களோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு பிப்ரவரி பதினாறாம் நாள் ரத்தனபுரி தனி பங்காக உருவானது என்று கூறுகிறார்கள். பின்னர் ரத்தினபுரி செல்வது கொஞ்சம் மக்களுக்கு கடினமாக இருந்ததால் அங்கிருந்து தூய அசசி பிரான்சிஸ் அவர்களை பாதுகாவலராக கொண்டு இந்த புதிய பங்கை உருவாக்கம் செய்து கப்புச்சின் அருள் தந்தையர்களால் அடிக்கல் நாட்டி ஆயிரத்தி ஐநூறு மக்களோடு தனி பங்காக செயல்பட துவங்கியது. அது மட்டும் அல்ல, பின்னர் அங்கே கப்புச்சின் அருள் தந்தையர்களால் தொடர்ந்து இடம் போதாததினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அங்கே ஆலயத்தை விரிவாக்கம் செய்தார்கள். அதன் அருகிலே ஒரு மக்கள் மன்றம் வெள்ளி விழா நினைவாக உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஒரு மேடை கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு மேல் தளம் அமைக்கப்பட்டது. மாதாவின் மாதம் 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 வராத மாதம் மே மாதம் ஆகும். கோவை கொங்கு மண்டலத்திலே காந்திபுரத்திலே பாத்திமா மாதா தேவாலயம் பக்தர்களை கவர்ந்திருக்கும் வகையில் பாத்திமா மாதா வீற்றிருக்கிறார்கள். சால சிறந்தது. இன்று தமிழகம் எங்கும் மக்கள் அலைகடலென வந்து அன்னையின் அருள் பெற்று செல்கின்றனர். பாத்திமா மாதாவின் முதல் காட்சி எங்கு நடைபெற்றது என்பதனை நாம் இப்போது அறிவோம். முதல் உலகப் போரின் போது பதிமூணு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தேவ அன்னை போர்ச்சுகல் நாட்டில் பாத்திமா என்ற இடத்தில் மூன்று சிறுவர்களுக்கு தோன்றினார். பலவித தொல்லைகளால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் உலகத்தை காக்க வழிகள் காட்ட அன்னை வந்தாள். மக்கள் பாவங்களை செய்து கடவுளை மனமோகம் செய்கிறார்கள். மரியாயின் மாசற்ற இருதயத்திற்கு நிந்தை வருவிக்கிறார்கள். பாவிகள் அனைவரும் தங்கள் வாழ்க்கையை திருத்தி அமைக்க வேண்டும். மேலும் பாவம் செய்யக்கூடாது. பாவிகள் மனம் திரும்ப ஜெபமாலை ஜெபிக்க வேண்டும் என்று கூறினாள். பொன்விழா நினைவாக அழகான கெபி ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, அங்கிருந்து அசசை அலைகள் என்ற மாத இதழ் தொடங்கப்பட்டு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பாத்திமா மாதாவை வணங்கினால் பிணி நீங்கும், மகிழ்ச்சி கூடும். அது மட்டும் அல்ல, பல இடங்களில் பாத்திமா அன்னை ஆலயம் உள்ளது. ஹாலிவுட் என்று சொல்லக்கூடிய கோடம்பாக்கத்திலும் பாத்திமா அன்னை தேவாலயம் மிக சிறப்பாக காட்சியளிக்கின்றது. கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்களே, நீங்கள் எல்லாம் அவசியம் கோவை காந்திபுரத்தில் உள்ள பாத்திமா அன்னை தேவாலயத்திற்கு வாருங்கள். வந்து அந்த அன்னையின் மகிமையையும் அந்த அன்னையின் ஆசிரையும் அருளையும் நிறைவாக பெறுங்கள். ஜெபமாலை சொன்னால் ஜெயம் நிச்சயம். ஜெபமே ஜெயம். நன்றி.